சின்ன கதை, நம்ம ஸ்கூலுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமான ஒரு கதை, ஓகேவா? முனிவர் ஒருத்தர் இருந்தாராம். யாரு? முனிவர், சாமியார் ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. இருந்தாலும் அவர் வந்து தியானம் பண்றதுக்காக என்ன பண்ணாரா, அவர் பெரிய மலை மேலே போனாராம். பெரிய மலை இருக்கிறதுலே பெரிய மலை எது யாருக்காவது தெரியுமா? இமயமலைக்கு போனாராம். இமயமலைக்கு போயிட்டு இருக்கும்போது அவரோட பொருளெல்லாம் வந்து மூட்டையாக கட்டி, அவருக்கு தேவையான துணி, சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் வந்து மூட்டையாக கட்டிக்கிட்டு அவர் வந்து அந்த மலை மேலே ஏறுறாரு. அப்போ ஏறும் போது ஒரு சின்ன பொண்ணு, யார் மாதிரி, நம்ம மெடோ மாதிரி, பிரியா மாதிரி ஒரு அக்கான்னு வச்சுக்கலாமா? அந்த அக்கா என்ன பண்ணாங்க, குட்டியாக இருக்கிற நடக்க முடியாத அவங்க தம்பியை வந்து தோள் மேலே தூக்கிக்கிட்டு அந்த மலைக்கு போனாங்களாம். அந்த மலை மேலே தான் அந்த பாப்பாவோட வீடு இருக்கு. அப்போ போகும்போது இந்த முனிவர் பார்க்குறாரு, பாப்பா உன்னை வந்து நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ எப்பவும் வந்து இந்த பையனை தூக்கிக்கிட்டு நீ மேலே வரைக்கும் போயிட்டு வர. ஏன் அந்த பொண்ணு வந்து வியாபாரத்துக்காக வேண்டி மலையிலேருந்து கீழே வந்து வியாபாரம் பண்ணிட்டு திருப்பி அவங்க முடியாத கால் நடக்க முடியாத தம்பியை தூக்கிக்கிட்டு மலைக்கு போகுமா. அப்போ இவர் வந்து அந்த மலையில கொஞ்சம் கொஞ்ச நாளாக ஏறும்போது அந்த பாப்பாவை பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கும் போது, எப்பவும் நீ தூக்கி இந்த பையனை தூக்கிக்கிட்டே போறியே, உனக்கு வந்து வலிக்கலையா? என்னால் ஏற முடியல, ஆனால் நான் நிறைய தடவை இந்த இமயமலைக்கு போயிட்டு வரேன் தியானம் பண்ணுறதுக்காக, என்னால் என்னோட பொருளையே தூக்கிட்டு போக முடியல, நீ வந்து இந்த மூட்டையும் தூக்கிட்டு போற, இந்த பையனையும் தூக்கிட்டு போற, எப்படி உன்னால் முடியுது இந்த சின்ன வயசுல அப்படின்னு கேட்கும்போது அந்த பாப்பா சொல்லுதான், என் தம்பியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் மேலே நான் வந்து நிறைய அன்பு வச்சுருக்கேன், அதனால எனக்கு வந்து அவன் வந்து ஒரு பெரிய சுமையாகவே தெரியலை, அதனால நான் வந்து அவனை டெய்லி தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு வரேன், ஏன்னா அவனால் நடக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே அந்த சாமியாருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுச்சான். இந்த சின்ன வயசுல இந்த பாப்பா வந்து இவ்வளோ சுமையும் தூக்கிட்டு அவன் தம்பியும் தூக்கிக்கிட்டு போதே, அப்போ நம்ம வந்து இந்த பிள்ளையோட நம்ம வந்து பெரியவங்க, அப்போ நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சான், அன்பை விட இந்த உலகத்துல பெருசு வேற எதுவுமே இல்லை, நம்ம மனசுல அன்பு இருந்தா எந்த ஒரு பாரமும் கஷ்டமா இருக்காது, அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் அன்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த மூட்டையும் தூக்கிட்டு அவங்க தம்பியும் தூக்கிட்டு மலை மேலே ஏறி போயிடுச்சான். ஸோ இந்த கதையிலேருந்து என்ன நம்ம பார்க்கணும், என்ன பண்ணணும், நம்ம எல்லாரையும் அன்பா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சரியா? நம்ம ஸ்கூலுக்கும் நமக்கும் உங்களுக்கும் இந்த கதையில தொடர்பு இருக்கு. நம்ம ஸ்கூலும் வந்து அன்பின் சபை, சரியா? நீங்களும் வந்து அன்பின் பிள்ளைகள். அதனால எல்லாரும் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? அன்பா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், சரியா? சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷம், அன்பு, ஒற்றுமையா இருந்தா நம்ம எதை வேணாலும் ஜெயிக்கலாம். ஓகேவா? கதை பிடிச்சிருந்ததா? கதைன்னு இல்லை, இது ஒரு சின்ன கருத்து. ஓகேவா? எல்லாரும் அன்பா இருக்கலாமா? Love you all. சொல்லு, I love you.